நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு HF கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அதிக கறவை கொண்ட மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடாக விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நல்ல வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டை மாடுங்க. HF கிராஸ் மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 9 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஸ்டார்ட் ஆக கிடையாதுங்க. தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கன்று போகிற டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் தரலாம் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 6, 5, 11 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்த மாடு. இந்த இதில் தாராளமாக ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 6 வந்து பண்ணால் கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி இல்லாத பார்த்து வந்து பண்ணால் அவ்வளோ கறக்குமா அப்படின்ற எண்ணம் வரலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து பண்ணால் தலையத்திலே 11 கறந்த மாடு இந்த இதில் கேரண்டியாக 12 லிட்டர் கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு நல்ல நீரத்தில் நல்ல ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. HF கிராஸில் வீட்டு வளர்ப்பு ஒரு பக்காவான வந்து பார்த்திங்கன்னா மாடாக இருக்குங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. HF கிராஸில் வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக வேணும், ஒரு 12 லிட்டர் கறவை தான் கேரண்டியாக வேணும், நல்ல முகலட்சத்தில் கொம்பு டைப்பில் மாடு வேணும், வாயில கொஞ்சம் 4 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 54,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாட்டை வந்து சென மாடாக இருந்தாலும் சரி, கறவை மாடாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வட்டம் வெளியனூர் என்ற ஊரில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாவட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க, அதுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.